அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்ரு தேங்காய் எண்ணெயில் முடி கருப்பாகிறதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் போடுறோன்னு பாருங்கள். செம்பருத்தி பூ, மருதாணி, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, செம்பருத்தி இலை, இதெல்லாம் ஓரளவு ஒரு லிட்டருக்கு தேவையானதை எடுத்துக்கணும். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல வெங்காயமாக எடுத்துக்கணும், அழுகி போன வெங்காயம்லாம் எடுக்கக்கூடாது. இது நல்லா எடுத்துக்கிட்டோம். இப்போ ஒரு லிட்ரு எண்ணெயில் கலந்து இதெல்லாம் வந்து காய வச்சு எப்படி வடிகட்டுறதுன்னு பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா சுத்தமான நல்ல மரச்செக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கணும். நம்ம அடுப்பில் வச்சு இப்போ எண்ணெயை காய்ச்சிட்ருக்கோம். நல்லா சுத்தமான மரச்செக்கு தேங்காய் எண்ணெயை
இது முதல்ல போ.
வெந்தயம் ஃபஸ்ட்டு போடணும். சுற்றி போட்டுக்கிட்டோம் வெந்தயத்தை. அடுத்தது கருவேப்பிலை ஃபுல்லாக போட்டுருவோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை நல்லா போட்டதுக்கப்புறம் செம்பருத்தி இலை போடுறோம். நல்லா சுற்றி செம்பருத்தி இலை சின்னது பண்ணுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மருதாணி இலை. கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா செம்பருத்தி பூவும் போட்டோம். நல்லா வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிண்டி விடணும். அடுத்தது வெங்காயம், சின்ன வெங்காயம்
செம்பில் போட்டேன். செம்பு கொதிச்சுட்டா வேகணும்ல.
நல்லா போட்டு காய்ச்சிக்கிட்டே இருக்கணும். நல்லா வந்து காயணும், நல்லா காஞ்சிக்கிட்டே இருக்கணும். நல்லா வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து கொதிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கலர் மாறிக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், அந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் மாறிக்கிட்டே இருக்கும். அந்த வெங்காயம்லாம் வந்து நல்லா வந்து இதாகும். செம்பருத்தி பூவெலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து கொதித்து நல்லா இதாகிட்டே இருக்கும், கலர் மாறிக்கிட்டே இருக்கும். நல்லா வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து மேலே வந்துடும். வந்ததுக்கப்புறம் நல்லா சிம்மில் போட்டுடணும். சிம்மில் போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம சிறிது நேரம் கழித்து ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு வடிகட்டுறதை இப்போ நம்ம பார்த்துக்கலாம். வடிகட்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்படி இருக்குது. ஒரு லிட்டர் எண்ணெய்க்கு இவ்வளோ வந்து இருக்குது.